சார், நம்ம கடந்த வருஷம் 2023ல மரக்காணத்துல இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தப்போ அண்ணாமலை வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு மிக ஒரு கொஸ்டினாகவும் வச்சிருந்தாரு. ஆளுங்கட்சிக்கு வந்து இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அதாவது செஞ்சி மஸ்தான், அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கும் மரு ராஜாவுக்கும் இதுல மிகப்பெரிய தொடர்பு இருக்கு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலினை வலியுறுத்தி அண்ணாமலை வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். இந்த மாதிரி கட்சிக்காரர்களுக்கோ அல்லது ஆளுங்கட்சிக்கோ இதுல தொடர்பு இருக்குதா?
இல்லை, அதாவது என்ன கேட்டால் அந்த மாவட்டத்தில் யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னு பார்த்து சொல்கிறது அதெல்லாம். அதான் அரசியல்வாதிகள் அப்படி பண்ணாங்கன்னா ஒன்றும் அரசியல் நிறைய ஒரு ஒரு விஷயம் கேட்டுக்குங்க. மேலை நாடுகளுக்கும் நமக்குள்ள ஒரு வேறுபாடு என்னென்னு கேட்டால், நீங்களும் நானும் தான் இந்த நாட்டினுடைய யார் பிரதமர், அதிபர், சட்டமன்ற உறுப்பினர். ஏன்னா நம்ம ஓட்டு போடுறதுல தான் அவங்க வராங்க. இந்த கான்செப்டே நம்ம மறந்துட்டோம். ஒரு நிமிஷம் ஓட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த 3 மாதம் சுற்றுறாங்க பாரு, சுற்றிட்ட பிறகு அவங்க ராஜாவாயிடுறாங்க. அப்படி அவங்க அந்த மாவட்ட பொறுப்பாளர்களாக பண்ணதில் செஞ்சி மஸ்தானோ இல்லை வந்து பாபுவோ இல்லை யாரோ ஒருத்தர் அவங்க வந்து எப்போ நீங்கள் Kallasarayam காசுங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. அது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகள் பேர் சொல்லலாம் நம்ம, தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகங்கை, இந்த பார்டர் கிட்ட எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா Kallasarayam பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு.
ம்.
இந்த சைடு சென்னையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அடிச்சிக்கவே முடியாது. ஒரே ஒரு சைக்கிள், அந்த சைக்கிளில் வந்து சீட்டு மட்டும் இவ்வளோ ஹைட் இருக்கும். நம்ம சீட்டு நார்மல் சீட்டு கீழே இருக்கு இல்லையா, அதை ஒரு ஒரு 1.5 அடி ஹைட் எடுத்துருப்பான்.
ம்.
மேலே ஏறி உட்காரோம், 5 கேன் வச்சிருப்பான். என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துருக்கேன்.
ம்.
5 can 8 can, நான் சொல்கிறது 30 வருஷத்துக்கு கதை. அப்போ 5 கேனும் 10 கேன் அந்த கருப்பு கலர் பெருசாக இருக்கும்ல, பெட்ரோல் can diesel எல்லாம் பிடிப்போம்ல, அந்த மாதிரி கேன் பெரிய கேனை வச்சு பறப்பாங்க.
ஆமா.
போலீஸ்லாம் பிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி காட்டு பகுதியில் ஓடிக்கிட்டு இருப்பான் சைக்கிளில். அப்படி ஒரு சூழல் இருந்துச்சு. இவர் வந்து அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னு நீங்கள் சொன்னீங்க. அறிக்கையை நானும் பார்த்தேன். கடந்த முறை நடந்த சம்பவத்தப்ப இப்பயும் நேற்றே பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அப்படின்னும் போது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அங்கே கீழே இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய செய்கிற ஒரு சில தவறுனால இது என்டையர் அட்மினிஸ்ட்ரேஷனே பாதிக்கும். இப்போ பாருங்கள், போன வாட்டியும் கலெக்டர் சஸ்பெண்டு, எஸ்பி சஸ்பெண்டு, இந்த வாட்டியும் கலெக்டர் சஸ்பெண்டு, கூண்டோட கலால் டீம் சஸ்பெண்டு. அப்போ இவங்க தான் இதை போய் பார்வையிடணும். இவங்ககிட்ட தான் அந்த பவர் கொடுத்துருக்கு. ஐஏஎஸ் ஆஃபீஸர் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, சும்மா போய் ஏசியில் போய் உட்காந்துட்டு மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகத்தில் உட்காந்துட்டு அந்த வாராந்திரமாக வருகிற மனுக்களை விசாரிப்பது மட்டும் கிடையாது.
குறைதீர் கூட்டம்.
என்டையர் பவருமே அவங்ககிட்ட இருக்குது. எந்த விஷயத்தை வேணால் பண்ணலாம். ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் அந்த பவர் இருக்குது. நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்குன்னா இமிடியேட்டாக இறங்கி அவங்க ஆக்ஷன் எடுக்கலாம். அந்த மாதிரி பவராக இருக்குது. அந்த பவரை புரிஞ்சிக்காம நான் அந்த பதவியில் இருக்கும்பொழுது தான் இந்த மாதிரி சிக்கல் வருது. பவரை புரிஞ்சிருந்தா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, இப்போ கருணாகுளம்ன்ற பகுதியில் நடந்துச்சு, ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராமத்தில், நான் என்ன சொல்கிறேன், ஒரு 500 கிராமமாக இருக்க போது இருந்துட்டு போட்டுமே, வாரத்தில் 2 நாள் 3 நாள் ஒவ்வொரு கிராமத்தில் முகாம், விழிப்புணர்வு முகாம் மாதிரி நடத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்கே வராருன்னு சொல்லி சொன்னால் அவன் அலறுவான்ல, என்னென்ன ரெக்கார்டு இருக்குது, பொதுமக்கள் என்னை வந்து பர்சனலாக பார்த்து பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னா, பர்சனலாக போய் பேசும்போது பெண்கள் சொல்லுவாங்களே நிறைய விஷயத்த.
பெண்கள் வந்து இந்த மேட்டரை எப்பயோ வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அங்கே கீழ்மட்டத்தில் இருக்கிற வரையும், மேல் மட்டத்துக்கு இவங்க போகல. என்னதான் சோஷியல் மீடியா டெவலப் ஆகி வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சாலும் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவங்க தானே.
ம்.
நீ எங்கே சுற்றி போனாலும் போலீஸோட கான்செப்ட் என்ன தெரியுமா? நீ டிஜிபிக்கிட்டே கொடுத்தாலும் லோக்கல் எல்என்டோ இன்ஸ்பெக்டர் தான் வரும். அவர் தான் கதாநாயகன், புரியுதா? ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, நீ எங்கே வேணால் கொடுத்துக்கோ, சிஎம் செல்லில் கொடுத்தா கூட அது இங்கே தான் வரும், என்ன ஆச்சுன்னு சொல்லி வைப்பாங்க, அதை நான் ரிப்ளை போட்டுக்கிறேன் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்ற பொழுது தான் மக்கள் பயந்து நம்ம எங்கே தான் போய் சொன்னாலும், நான் லோக்கல் இன்ஸ்பெக்டர் மேலே ஒரு புகார் எடுத்து போய் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புகார் அப்படியே ஹோம் டிபார்ட்மெண்ட்லேருந்து சுற்றி வலிச்சு அவர்கிட்டே வரும், அவரே விசாரிப்பார். அப்போ எப்படி என்ன பண்ணுவீங்க? எங்கே ரிசல்ட் கிடைக்கும்? ரெமெடி எப்படி கிடைக்கும்? அப்படி பயந்துக்கிட்டு தான் மக்கள் பல விஷயங்களை வெளில சொல்கிறது கிடையாது. இந்த கள்ளக்குறிச்சி கருணாகுளம் சம்பந்தம் என்பது சம்பவம் என்பது மிகவும் அதிர்ச்சியான சம்பவம். மக்கள் வந்து இன்னைக்கு இப்போ வாக்களித்த மக்கள் இப்போ ஓட்டு போட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அவங்க இன்னைக்கு இல்லை, எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பாக, நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் விட்டுருங்க, போலீஸ் விட்டுருங்க தனியாக, அங்கே கட்சின்னு 10 கட்சி இருக்குல்ல, 10 கட்சி இன்னைக்கு பேசுகிறாங்களே, பஞ்சாயத்து பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, ஊயின்றாங்கல்ல, இந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க? அதில் ஒருத்தவன் ஜென்யூனாக இருக்க மாட்டான். Kallasarayam காசு அவனுக்கு தெரியாதா? நான் சொல்கிறேன், அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், யாருக்கு தெரியாது? அப்போ அவங்க யாராவது ஒருத்தராவது அது ஒரு மனு, ஒரு மொட்டை கடிதாசி, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியது, இல்லை சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ போடு, ஃபேஸ்புக் லைவ்ல போ, எல்லாருக்கும் தெரியும், சிஎம் லெவலில் போ, இல்லை ட்விட்டரில் போடு, எல்லாருமே வச்சிருக்கானுங்களே கதை. எல்லாருக்குமே எல்லா சோஷியல் மீடியா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கு உலகத்திலே அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்தியா தான், ட்விட்டரும் நம்ம தான் யூஸ் பண்ணுறோம், யூடியூப் யூஸரும் நம்ம தான், தெரியுமா? வரலாறு அது. அப்படின்னும் பொழுது எங்கெங்க இருந்தோ பார்க்குறாங்க, கிராமத்துலேருந்தெல்லாம் என்னென்னோ போடுறாங்க. அப்போ இத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கிற போது இந்த அரசியல் கட்சிகள்லாம் இதுக்கு உடந்தையானது தான். பிரச்சனை பண்ணிட்ட பிறகு எல்லாம் பேசுகிறேனே தவிர, அந்த ஊரில் கள்ளக்குறிச்சியில் இருப்பாங்க தேமுதிக கட்சி, தேமுதிக வந்து ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர்லாம் வந்தாங்க, அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இவங்களாம் என்ன பண்ணாங்க? சட்டமன்ற உறுப்பினர்ன்றவங்களா இருக்கட்டும், அந்த நகரமன்ற அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வார்டு மெம்பராக இருக்கட்டும், அவங்கள எல்லாரையுமே நீங்கள் கூப்பிடணும் விசாரணைக்கு. எல்லாரையும் கூப்பிட்டு நீ அந்த வார்டில் மெம்பர் தானே, நீ என்னடா பண்ணேன்னு கேட்கணும். நீ அந்த அந்த சட்டமன்றத்துக்கு நீ உறுப்பினர் தானே, என்ன ஆய்வு பண்ணேன்னு கேட்கணும். அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்துடுறோம், டக்குன்னு எடுத்துறோம். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்காங்க அவங்க, அவங்கள தூக்கி திருச்சியில் போடு, இவரை தூக்கி தருமபுரியில் போடுன்னு முடிச்சிடுறோம். ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதி, நம்ம தேர்ந்தெடுத்த ஆள், அவன் சொல்லணும்ல கதை, அவன் சொல்லல, ஐயா இது மாதிரி ஒரு இடத்துல நடக்குதியா, இது ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு நம்ம கவர்மெண்ட்டுக்கு அசிங்கயா, ஏதோ ஒரு தகவலாவது சொல்லணும். காவல்துறை கூட அவன் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும். நான் இவனுக்கு என்ன பண்ண கேட்டால் ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறது, தனியாக ஒரு டீலிங்கை மெயின்டைன் பண்ணுறது. நம்ம சைடு வர புகாரெல்லாம் நீ எடுக்கக்கூடாது, எதனால எங்களுக்கு நியூஸ் சொல்லணுன்ட்டு இது மாதிரி போலீஸோட கொள்யூடாயிடுறாங்க.
அதாவது அரசியல்வாதிங்களே போலீஸ் கிட்ட பேசிக்கிறது. ம்.
கொள்யூடாயிடுறாங்க.
ம்.
கொள்யூடாகிறதுனால தான் என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி சம்பவங்கள் தெரியல. நான் கேட்கறது நியாயமான கேள்வி. எங்கே 10 கட்சி இருக்குப்பா, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், நீங்கள் திமுக, அதிமுக, பாஜக, எல்லா இடத்துலையும் எல்லா அதிமுக எல்லா கட்சியும் இருக்குது.
அதிமுக.
அப்போ அந்த கட்சியினுடைய கிளை செயலாளர்னு ஒருத்தன் இருக்கிறான், அந்த கட்சியினோட மாவட்ட செயலாளர் ஒருத்தர், ஒரு கிளையாவது இருக்குமா இல்லையாங்க? அப்போ அந்த கிளை செயலாளராவது சொல்லணும்ல தகவல். நீ அங்கே சொல்லாத, திமுகவும் பாஜகவும் ஆப்போசிட்டு, திமுக அதிமுகவும் ஆப்போசிட்டு. இப்போ திமுக கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்காங்க. அப்போ இந்த கதையை நீ எப்படி எடுத்துகிட்டு போயிருக்கணும்?
புரியுதா? இந்த சப்ஜெக்ட் எப்படி எடுத்துகிட்டு போய் சொல்லியிருக்கணும், இல்லை ஏதோ ஒரு வீடியோ பண்ணியிருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும். ஆனால் எதுவுமே பண்ணாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே உடனே பணம்னா எல்லாருமே அப்படி பட்டுன்னு போய் விழுந்துருவான் கீழே. எலெக்ஷன் டைமு கூட நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க, அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு கூட கொடுக்குறது கிடையாது. முதல்ல என்ன சொல்லுவாங்க, காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுறாங்க, காசே வரலையே அப்புறம் எங்கே ஓட்டு போடுறது அப்படின்ற மாதிரி ஸ்டாண்டுக்கு இப்போ போயிட்டாங்க. அப்போ அரசியல்வாதிகளுடைய தலையீடு இருக்குமே தவிர அரசியல்வாதிகள் நேரடியாக அதை பண்ணுன்னு சொல்ல மாட்டான். அவன் 10,000 வாங்கிடுவான், வாரம் எனக்கு 10,000, மாதம் எவ்வளோ ஆகிப்போச்சு 40,000, இப்படி இப்படின்னு போட்டு கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு எங்கேயோ போகும். அதனால் அவர் அண்ணாமலையை சொல்கிற மாதிரி செஞ்சி மஸ்தானோ இல்லை பாபோ யாரோ வந்து கம்பெனி வச்சு பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலும் அப்படி பண்ணாலும் தப்பிக்கவும் முடியாது. இன்றைக்கி ஏன்னு கேட்டால் நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது, நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் தான் எல்லாமே நடக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் நேராக நீதிமன்றம். இப்போ நீட்டு தேர்வில் கூட பாருங்கள், ரொம்ப நாள் டிஃபென்ஸ் எடுத்தாங்க.
ஆமா.
டக்குன்னு இப்போ அங்கே போனோன்னு அவன் சொல்லிட்டான், சின்னதாக ஒரு முறைகேடு நடந்தால் கூட நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான கைட்லைன்ஸை போடுறான். அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து அப்பயே சரி பண்ணாமல், அப்பயே ஒருத்தனை பிடிக்காம, அப்பயே ஒருத்தன் மேலே வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன், ஒரு குண்டாஸ் இவன் வந்து Kallasarayam இருப்பவன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் அடித்து ஒட்டி ஒட்டி விட்டுறணும். எல்லாரையும் ஒட்டி விட்டா பயந்துருவான், அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், அவனுக்கு லோன் வராது, அவனுக்கு வந்து இப்போ ரேஷன் கார்டை கட் பண்ணுருவோம். இது மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிளான் பண்ணால் தானே அவன் பயப்படுவான். எதுவுமே பண்ணாமல் 15 நாள் அவன் ரிமாண்ட்லேருந்து வெளில வந்துட்டு 6 மாதம் சும்மா இருந்துட்டு அடுத்த மாவட்டத்தில் போய் திருப்பி ஆரம்பிச்சாரு என்ன பண்ணுவீங்க? அப்படி நடவடிக்கைகள் குறைவாக எடுக்கப்படுகின்ற பொழுது, பயம் இல்லாத போது இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.